வணக்கம் நேயர்களே. இந்த தேர்தல் தொடர்ந்து ஒரு வருடம் பண்ணியது போதிலும் சரி, பல விஷயங்கள். ஒரு சில கட்சி அளவாக இருந்தது, பிறகு வளர்ந்தது, அப்படியே ரைஸ் ஆகி கடைசியில் கிடு கிடு கிடுன்னு ஒரு உச்சத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு சில கட்சி ஆரம்பத்திலே ரைஸ் ஆச்சு, ஆனால் அந்த ரைசிங் அதே லெவல்லையே நின்று கொஞ்சம் எந்திரிச்சு திரும்ப ஒன்று ஒரு டவுன், கூட்டணி சரிவர இல்லாதனால ஒரு டவுன், அதுவும் எனக்கு அப்சர்வாக வருது. திமுக கூட்டணி எப்பயும் போல் ஒரே சீர், அதிருப்தி நிறையா தான். ஆனால் அதை அறுவடை செய்ய எதிர்க்கட்சிகள் தயாராக இல்லை. அதனுடைய பலனை அதை அனுபவிக்கிறது. இது எல்லாம் தவிர தனி மனிதனாக நின்று போராடுபவர் சீமான். அவரது கட்சி எப்படி இருந்ததுன்னா, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா பீக்கில் போயிட்டு இருந்தது. அதே நிலை அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன டவுன், குறிப்பாக வடக்கு மேற்கு மாவட்டங்களில் அது தெரிந்தது. குறிப்பாக வடக்குலேயும் கிழக்குலேயும் கொஞ்சம் தெரிஞ்சது. ஆனால் தெற்கில் எப்பயும் போல் கொஞ்சம் அது கொஞ்சம் வலுவாக இருக்கக்கூடிய 10-15 பாராளுமன்றத்தில் அது எப்பயும் போல் அந்த வலுவை இழக்காமல் இருந்தது. ஆனால் வடக்கையும் மேற்கையும் அதனுடைய முதல்ல கிடைச்ச அந்த வலுவை அது இழந்திருந்தது. அதையும் பார்த்தேன். அதே சமயத்தில் அது தனியாக இப்போ பிற கட்சி கூட்டணியோடு நிற்கிறப்ப அதுக்கு என்ன கணக்கீடுங்கிறது ஒவ்வொன்றையும் என்னால் அலச முடியும். இப்போ இவர் தனியாக நின்னதுனால, தனியாக நின்னும் நம்ம என்ன ப்ரொடிக்ஷன்னா 6 to 9% வரைக்கும் வாங்குகிற வாய்ப்புன்னு கொடுத்துருக்கோம். அப்படி அவர் 9%லாம் வாங்கினா அது மிகப்பெரிய சாதனை தான். ஏன்னா துட்டுக்கு காசுக்கு வாக்குக்கு துட்டு கொடுக்கல. ஏன்னா பெரிய செலவுகளும் அவங்க பண்ண மாதிரி தெரியல. அவர் சீமான் தான் மெயின் ஸ்டேஜர், அவர் தான். அவர் பிரச்சார இடம், அதுக்கு ஒரு செலவு நடக்கும். பிறகு வேட்பாளருக்கு ஒரு செலவு, ஏறக்குறைய ஒரு மினிமமான அளவான செலவு தான். அவருக்கு அந்த சமூக தொழிலதிபர்கள் கொடுப்பாங்க போல. இருந்தாலுமே சாதா செலவுனால் 40 தொகுதியில் தாங்கினா 70-80 கோடி ஆகுமே. அதை அவர் செய்கிறாருன்னா அந்த அவர் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட வணிகம் சார்ந்த அந்த சமூகம் வலுவாகவே செய்வதாக தகவல்கள் வருகின்றன. அது தவிர வேறு சிலர் கூட தொழிலதிபர்கள் உதவி செய்யலாம், எப்படின்னு தெரியல. ஆனால் பணம் இல்லாமல் வேலை நடக்காது, யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும். ஆக எப்படியோ பணத்தை புரட்டியிருக்காரு, அதை ஓரளவு கரெக்டாக செஞ்சிட்டாரு. ஆக தனி ஆளாக நின்று 9% வாங்குங்கிறது ஒரு கடினமான பணி தான். 9 வாங்குவாருன்னு உறுதி இல்லை. 6 to 9 அந்த பழைய மார்க்கிங்கை கடந்து ஒரு 0.5% போயிட்டாலே, அதாவது 7 கடந்து 7.5 8 போயிட்டாலே பெரிய சாதனை தான். நிச்சயமாக இந்த தேர்தலில் அதை சாதனையாகத்தான் சொல்ல வேண்டும். அதே சமயம் அந்த தொடர் அப்சர்வேஷனில் ஒரு சில விஷயங்களை நாம் தமிழரை பற்றி நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் தமிழர் அவங்க உணர்ந்தால் உணரட்டும், அதுக்காக சொல்லலை. என்னை நம்பக்கூடிய 1000 2000 பேர் இந்த அரசியல் எப்படி போகுதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்களா, அவங்களுக்காக இதை சொல்கிறேன். அந்த நாம் தமிழரில் ஒரு விஷயம் நல்லா தெரியுது. என்ன தெரியுதுன்னா, புதிது புதிதாக வருகின்றனர் இளைஞர்கள் கணிசமாக. அதே சமயம் ஒரு 5 வருடம் 10 வருடம் இருந்தவர்கள் அதை விட்டு மெல்ல விலகவும் செய்கிறார்கள். இதுக்கு பேர் என்னென்னா வளர்சிதை மாற்றம். இந்த நாம் தமிழர் கட்சியில் மட்டுமே இந்த வளர்சிதை மாற்றத்தை என்னால் அப்சர்வ் பண்ண முடிஞ்சது. இதே இது வேறு ஒரு கட்சின்னா அப்படி இல்லை, அவங்க இது அப்படியே தான் இருக்குது, கூடவும் இல்லை குறையவும் இல்லைன்னு வைங்களேன். ஆனால் அதிமுக விதிவிலக்கு. அது எப்படின்னா ஒரு ஃபோர்சன் 3ஆக பிரிஞ்சு கிடந்தது. பிறகு அப்படியே மெல்ல மெல்ல அது ஒரு பக்கம், அது தனி கட்டுரைகள் நம்ம பார்ப்போம். அதிமுக அது என்ன நடந்ததுன்னு அது பார்ப்போம். அது மாதிரி தேமுதிகவிலையும் ஒரு மாற்றம் நடந்திருக்கு, அதையும் அது வேணால் தனி கட்டுரையாக பார்ப்போம். இப்போ சீமானுக்கான இதுதான் இது. ஆக சீமானுக்கு உள்ள பிரச்சனை, புதுசாக வர்றாங்க நிறைய, அப்படியே இருந்தால் நீ கட்சி கடந்து போயிட்டே இருக்கும். ஆனால் வெளியேறி கொண்டு இருக்கிறதுனால தான் அந்த பெர்சன்டேஜ் ஒரு ஆஸ்திலேட்லேயே இருக்குது. இது ஒரு இதுதான் அந்த கட்சியினுடைய குறைபாடு. அதை அவர் தான் அதை தடுக்க வர்றவங்களை தக்க வைக்க என்னங்கிறது அவர் தான் பார்க்கணும். இது ஒன்று. இது தவிர இன்னொரு மெயின் அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக என்னுடைய தேனி தொகுதியிலேயே நான் முதல்ல எடுத்த வாக்குகள் சராசரி எடுத்தப்ப அவருக்கு பெரிய அளவில் கை கொடுத்தது பட்டியல் சமூக வாக்குகள் தான். இந்த தேனி தொகுதியிலேயே அதை பிரித்து தான் எல்லாம் பிரித்து தான் பார்த்துருப்பேன். அவருக்கு மொத்தம் 100 ஓட்டு விழுந்ததுன்னா 65 ஓட்டு பட்டியல் சமூகம் தான் இருந்தது. 35 வாக்குகள் பிற அனைத்து சமூகங்களிலிருந்தும் வந்திருந்தன. இது தேனி. சரி, தேனிக்கு பக்கத்தில் மதுரையை எடுத்து பார்த்தா அங்கும் பார்த்தீங்கன்னா வாங்கிய மொத்த வாக்கினில் ஒரு 50 முதல் 55% பட்டியல் சமூக வாக்கைத்தான் சீமான் வாங்கியிருக்கார். மீதி ஒரு 45% வாக்குகளை 45ல் டிஎம்கே மட்டும் வாங்காது இல்லையா, இவரே வந்து 50-55 வாங்கிடுறாரு. அப்போ சாரி, இவர் வாங்குகிற வாக்கில் தான் 50 சொன்ன மாதிரி நான் ஒட்டுமொத்தத்துக்கு சொல்லலை, இவர் வாங்குகிற வாக்கில் பட்டியல் சமூகம் அந்த பங்களிப்பை தருகிறது. இதே சமயம் விருதுநகர் தொகுதியை பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதே தான், ஒரு 60 to 65% அவர் வாங்குகிற மொத்த வாக்கில் 65% அந்த பட்டியல் சமூகமாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த பட்டியல் சமூக வாக்குகளை அவர் அதிகம் பெறுகிறார். அது சாலிடான அந்த உண்மை வெளியே வந்துடுது. எல்லா தொகுதியிலையும் அது காட்டுது, வட தொகுதியில் வரைக்கும் அதுதான் நிலைமை. அப்போ அந்த உண்மையை நமக்கு சரியாக அப்சர்வ் பண்ணலாம். அதிகம் வாங்குறாரு. இது யாரை பாதிக்கும்ங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஆய்வாளர்னா அதைத்தான் பார்க்கணும். எந்த கட்சி இது பாதிக்குது, அவன் தான் உஷாராகணும். ஓ, நம்ம வாக்குகளை தான் இவர் சுரண்டுறாராங்கிறத அவர் தான் பார்க்கணும். ஏன்னா அந்த கட்சி பாதிக்கக்கூடிய கட்சி தான் இதை எல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா, இப்போ தேனி இப்போ சட்டமன்றமே பார்லிமெண்ட்டே எடுங்களேன். தேனி பார்லிமெண்ட்டில் பார்த்தா உங்களுக்கு ஏறத்தாழ பட்டியல் சமூக வாக்கு மொத்த வாக்கை கட்சிகள் எவ்வாறு பிரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுக இன்னும் இங்கே வலுவாக தான் வாங்குது. 50% திமுக, ஒட்டுமொத்தத்தில் 50 திமுக வாங்கிடுது. ஏன்னா அண்ணா திமுகவும் அதனுடைய இதை இப்போ பரவாயில்ல, 22% வாங்குது. சீமான் 20% தான். இந்த 20% வாங்கியே அவர் வந்து அவர் வாங்கக்கூடிய வாக்கில் இது 50% கன்வெர்ட் ஆகிடுது. 50-60 வரைக்கும் கன்வெர்ட் ஆகிடுது. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் இப்படித்தான் பிரிக்கிறாங்க. இதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை பாராளுமன்றத்தில் எவ்வாறு பிரிக்கிறாங்கன்னு பார்த்தா, பட்டியல் சமூக வாக்கில் மொத்தம் 100 வாக்குன்னு வைங்க, என்ன போலாகிற வாக்கு, அதில் திமுக 40 வாக்குத்தான் பெறுது. நாம் தமிழர் 38 வாக்குகளை பெறுகிறார். எப்படின்னு பாருங்கள். திமுகவின் தென் மண்டலத்தை பொறுத்தவரை திமுகவின் வெற்றிக்கு முக்கிய காரணியாக விளங்குவது எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமாக நம்பர் 1ஆக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக இன வாக்குகள் தான். அது தொடர் ஆய்வில் வந்தது. இப்போ தொடர் ஆய்வில் சீமான் அதிகரித்து கொண்டே வந்து இப்போ மதுரை பார்லிமெண்ட்டில் ஈக்குவலாக வாங்குறாரு. 40க்கு 38க்கு என்ன பெரிய வித்தியாசம், ஈக்குவலாக அவர் வாங்குறாரு. அதிமுக 20% வாங்கிக்கிறது. ஏன்னா 20, இவர் 38, டிடிவி தினகரன் 2% தான். டிடிவி தினகரன் சொல்லி அவங்க ஆதரவாளர்னு சொல்லி ஒரு 2% அந்த பிஜேபிக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா இதுதான் பிஜேபியால் சுத்தமாக வாங்க முடியல. எல்லா இடத்துலையும் இதுதான். பட்டியல் சமூக வாக்குகளை பிஜேபியால் பெரிய அளவில் பெற முடியும், பெரிய அளவில் என்ன சிறிய அளவில் கூட சரியாக பெற முடியவில்லை. இது மதுரைக்கானது. அதே இது அடுத்து விருதுநகர் தொகுதியை எடுத்து பார்த்தா, ஏன்னா எல்லாம் பக்கம் பக்கம் இருக்கிற இதை எடுத்தால் உங்களுக்கு அந்த இது கிடைக்கும் ஃபிகர். விருதுநகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக தான். விருதுநகர் தொகுதி பார்த்தா ஆமாம், அங்கே பாருங்கள், அதை விட இதாக இருக்குது. 100 ஓட்டு பட்டியல் சமூகம்னா திமுக 38% வாக்காக தான் வாங்குது, குறையுது. அந்த பகுதியில் திமுகவின் மீதான கவர்ச்சி குறையுது. குறைஞ்சி நாம் தமிழர் வந்து 35% வாக்கை பெறுகிறது. 38, 35. ஆக மதுரை மாதிரியே திமுகவுக்கு இணையாக பட்டியல் சமூக வாக்கை ஏறத்தாழ சற்று குறைவாக பெற்று விடுகிறது நாம் தமிழர். ஏன்னா அதே சமயம் அதிமுக அங்கு இவர்களை அடுத்த நிலையில் 27% வாங்குகிறது. அதிலும் ஒரு உளவியல் உள்ளது. வழக்கமாக வந்து அதிமுகவுக்கு அங்கே 15 தான் வாங்கும். இவங்க ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சி வாங்குறப்ப ஒரு 15% தான் வாங்க முடியும். ஆனால் அது ஏன்னா பாஜக குறைவாக வாங்குது, 4% வாங்குது.
அதிமுக 27% எப்படி வாங்குதுன்னா, அவர் விஜயகாந்த் மகங்கிறதுக்காக கணிசமானோர் அதை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை நம்மளால் உணர முடிந்தது. அது கொஞ்சம் அந்த கேண்டிடேட்டை பொறுத்த மாறுபாடு. ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் இதில் இந்த 3 தொகுதி பார்க்குறப்ப ஒன்று தெரியும். என்னது, மொத்த பட்டியலின வாக்குகளில் திமுக தான் ரொம்ப மேஜர் ரோல் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்று அவர்கள் 40%, 38% தான் எடுக்கிறாங்க. நாம் தமிழரும் அதை ஒட்டிய சதவீதத்தை எடுத்து விடுகிறார். இந்த வாக்கு நாம் தமிழருக்கு எங்கேருந்து வந்திருக்கும்? ஏறக்குறைய இந்த வாக்கு 100ன்னா 80, அந்த பட்டியல் சமூக வாக்கு 100 நாம் தமிழர் எடுத்திருந்தா அதில் 80 வாக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு ஆராயிறப்ப அது திமுகவில் இருந்து தான் வருகிறது. கடந்த காலங்களில் திமுக ஆதரவாளராக இருந்து சீமான் ஆதரவாளராக வருகின்றனர். சுமார் 20% வாக்குகள் அதிமுகவிடமிருந்தும் வருகிறது. ஆக அதிமுகவிற்கு சீமானால் சேதாரம் உண்டு, ஆனால் சிறிய அளவுதான். ஆனால் அதை போல் 4 மடங்கு சேதாரத்தை அனுபவிப்பது திமுக தான். இது எதிர்காலத்தில் தென்பகுதியில் 2026 இருக்குது, பல வேடிக்கைகள் இருக்குது, எல்லாம் தெரியும். இப்பையும் சொல்கிறேன், திமிரா கூட சொல்கிறேன், இந்த வாக்குகள் எப்படி நகரும், இன்னும் எப்படி உயரும், இதை தடுக்கிறதுக்கு என்ன? அதுதான் நீங்கள் பூரா அறிவாளிகளை வச்சுருக்கீங்கல்ல, அறிவாளிகள் பிரசாந்த் கிஷோர்லேருந்து இந்த அறிவாளிகளை வச்சுருக்கீங்கள, இப்பயும் அந்த ஆளுகளை தான் தூக்கி 2 குரூப்பாக 2 டீமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த அறிவாளிகளுக்கு பட்டியல் சமூக வாக்கு போயிருச்சே நம்மளை விட்டு, இதை தடுக்க வழி இருக்கா, இல்லை ரீட்டைன் பண்ண வழி இருக்கா? அந்த அறிவாளிகளை போய் கேளுங்க, கேளுக்கட்டும் திமுக, நமக்கு என்ன வந்தது? இந்த விஷயங்களை நேயர்களுக்கு சொல்கிறேன். ஆக திமுகவுக்கு பெரும் பின்னடைவு இந்த பட்டியல் சமூக வாக்குகளை இழப்பது. அதே சமயத்தில் பட்டியல் சமூக வாக்குகள் தான் சீமானுக்கு பெரும் பலமாக உள்ளது. இந்த கான்செப்டைக்காகத்தான் இதை ஒரு சுட்டி காட்டுதலோட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா சரி, அடுத்து களம் எப்படி போகுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா அது எதுக்கு நான் இப்படி போனால் அப்படி செய்யணும், அதை நீ ரீட்டைன் பண்ணுங்க நான் எதுக்கு சொல்லணும்? நீ தான் கோடிகளை கொட்டி குவிச்சு கொடுத்துருக்கீங்களடா திமுகவில் போய் அவனுங்களே லாஸ், உங்களுக்கு தான் பெரிய லாஸு. 26இல் என்ன நடக்குன்னு எனக்கு தெரிய போகுது, தெரியுது, இப்போ கண் கூட தெரியுது. நீங்கள் அந்த அறிவாளிகளை போய் கோடிகளை கொட்டி ஐடியாக்களை வாங்குங்க, வாங்கி காப்பாற்றிக்கங்க. சரி, பார்க்கலாம் நேயர்களே.